ஹோப் காலேஜ், அப்புறம் ஏர்போர்ட்டு, அப்புறம் சித்ரா சந்திப்பு, அதாவது சித்ரா ஜங்ஷன் சொல்றாங்க. ஸோ இந்த 3 பாயிண்ட்டை இணைக்கக்கூடிய வழி இருக்கு இல்லையா? ஸோ அந்த வழியில இருக்கக்கூடிய சிசிடிவியை செக் பண்ணணும். கிட்டத்தட்ட ஒரு 20 நிமிஷத்துக்கு மேலே அந்த இடத்துல அந்த கார் நின்னதா சொல்லப்படுது. ஸோ அந்த 3 பேர்ல ஒரு நபர் வந்து அந்த இளைஞரை விரட்டினதாகவும் மற்ற 2 பேரும் அந்த மாணவியை தூக்கி வெளியில இழுத்து தூக்கிட்டு போனதாகவும் சொல்லப்படுது. அந்த செய்தியாளர் என்ன சொல்றாரு அப்படின்னா, அந்த டேட்டிங் ஆப்ஸ் இருக்கு இல்லையா, அந்த டேட்டிங் ஆப் ரிலேட்டடாகவும் காவல்துறை வந்து விசாரணை பண்றாங்க அப்படின்னு சொல்றாங்க.
Dating App என்று இருக்கக்கூடிய ஒரு ஆப் மூலமாகத்தான் இந்த மாணவிகளை அதாவது இந்த சமூக விரோதிகள் தொடர்பு கொள்வதாகவும்.
பிஜி ஃபர்ஸ்ட் இயர் படிக்கக்கூடிய ஒரு மாணவி, அந்த மாணவிக்கு ஒரு துயர சம்பவம் நடந்திருக்கு. நேத்து கோயம்புத்தூர் ஏர்போர்ட் இருக்கு இல்லையா, ஏர்போர்ட்டுக்கு பின்பகுதி, நீங்கள் விஷுவல் பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு காட்டு பகுதி மாதிரி தான் இருக்குது. ஸோ அந்த கோயம்புத்தூர் ஏர்போர்ட்டுக்கு பின்பகுதி பிருந்தாவன் நகர்னு அங்கே போர்டு வைக்கப்பட்டிருக்கு. அந்த பகுதியில் ஒரு இளைஞரும் ஒரு அந்த ஸ்டூடெண்ட்டும் அந்த பொண்ணும் வந்து காரில் நைட் ஒரு 10 மணி போல் காரில் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு 20 நிமிஷத்துக்கு மேலே அந்த இடத்துல அந்த கார் நின்னதா சொல்லப்படுது. ஸோ பேசிக்கிட்டு இருக்கும்போது ஒரு 3 பேர் வந்திருக்காங்க. அந்த இடத்த பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம விசாரிச்ச வரைக்கும் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அது வந்து ஒரு கிரவுண்டு மாதிரி காலையில் யூஸ் பண்ணுவாங்க, கிரிக்கெட்லாம் விளாடுவாங்க. ஆனால் நைட் ஆனால் பார்த்துக்கிட்டிங்கன்னா மது அருந்துறதுக்கு அந்த பகுதியை பயன்படுத்துவாங்க. இன்னும் சொல்லப்போனால் பெண்களை வந்து தனிமையில் கூப்பிட்டு வந்து சட்டவிரோத செயல்களில் ஈடுபடுறது, இந்த டேட்டிங் ஆப் மூலமாக பழக்கமாகிற பெண்களை அங்கே கூப்பிட்டு வருவாங்க. இந்த மாதிரியான சம்பவமும் அங்கே நடந்துக்கிட்டு இருக்கு. இப்போ எக்ஸாம்பிள் நம்ம சொல்லுவோம் இல்லையா, சென்னையை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட ரோடு பகுதியில் இந்த மாதிரி நிற்பாங்க, நைட் ஆனால் நிற்பாங்க அப்படின்லாம் நம்ம பார்க்குறோம். அதெல்லாம் ஒரு நடைமுறையில் இருக்கிறது தான் நம்ம சொல்கிறோம். ஸோ அதே மாதிரி கோயம்புத்தூர்ல அந்த பகுதியில் பீளமேடு, அப்புறம் இந்த கொடிசியா பகுதியிலலாம் வந்து இந்த மாதிரி சட்டவிரோத செயல்கள்லாம் நடக்கக்கூடியதெல்லாம் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கு சமீப நாட்கள் அப்படின்ற மாதிரி கோயம்புத்தூரை சேர்ந்தவங்க நமக்கு சொல்றாங்க. ஸோ அப்படிப்பட்ட ஒரு பகுதியாக தான் அந்த பகுதி இருக்கு. அந்த பகுதியில் இந்த நபர், அதுவும் ஸ்விஃப்ட் காரு, அவரோட காரு, அது யாரோட காருன்னு வரைக்கும் நமக்கு தெரியல, அந்த இளைஞரோட காரா இல்லை அவர் வேற யார்ட்டையும் வாங்கிட்டு வந்தாரா நமக்கு தெரியாது. ஸோ ஸ்விஃப்ட் காருக்குள்ள இளைஞரும் அந்த பெண்ணும் வந்து பேசிக்கிட்டு இருந்திருக்காங்க. அப்போ ஒரு 3 பேர் வந்திருக்காங்க. அந்த 3 பேரும் அந்த இளைஞரை தாக்கியிருக்காங்க. காரோட கண்ணாடிலாம் பார்த்தீங்கன்னா ஆயுதத்தால தாக்கியிருக்காங்க, அதை நீங்க பார்க்க முடியும். ஸோ தாக்கிட்டு அந்த பொண்ணை இழுத்துருக்காங்க. ஸோ இந்த இளைஞர் வந்து அவங்க இந்த 3 பேரையும் தடுத்திருக்காரு. ஸோ இந்த இளைஞரை கடுமையா ஆயுதங்களால தாக்கியிருக்காங்க. அந்த இளைஞரை வந்து விரட்டி அடிச்சிருக்காங்க, விரட்டி விரட்டி தாக்குனதா சொல்லப்படுது. ஸோ அந்த 3 பேர்ல ஒரு நபர் வந்து அந்த இளைஞரை விரட்டினதாகவும் மற்ற 2 பேரும் அந்த மாணவியை தூக்கி வெளியில இழுத்து தூக்கிட்டு போனதாகவும் சொல்லப்படுது. தூக்கிட்டு போய் அதே பகுதியில, ஸோ அது ஒரு கிரவுண்டு மாதிரி காட்டு பகுதியா இருக்கு, அந்த பகுதியோட ஒரு வேலி சைடுன்னு இருக்கு. அந்த வேலிக்கு பக்கத்துல போயிட்டு அந்த பெண்ணிட்ட அத்துமீறி நடந்திருக்காங்க குரூப்பா சேர்ந்து. ஸோ இதுதான் நேற்று நடந்திருக்கு. அதுக்கப்புறம் அந்த கும்பல் எங்க போச்சு என்ன ஏதுன்னு தெரியாது. ஸோ பயங்கரமான காயத்தோட அந்த இளைஞர் தான் காவல்துறைக்கு தகவல் சொல்லியிருக்காரு. சம்பவம் நடந்த டைமுன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா கிட்டத்தட்ட 10 மணிக்கு மேலே காவல்துறையினர் வந்து வந்த டைம் முதல்ல 12 மணி அந்த டைமில் காவல்துறையினர் வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லப்பட்ட நிலையில் இப்போ என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, கிட்டத்தட்ட ஒரு 3 மணி நேரமாக அந்த பெண் அந்த காட்டுக்குள்ளே தான், அந்த ஆள் நடமாட்டம் இல்லாத அந்த காட்டுப்பகுதியில் தான் தவிச்சுக்கிட்டு இருந்திருக்காங்க. அதிகாலை ஒரு 2 மணிக்கு மேலே தான் காவல்துறையினர் வந்திருக்காங்க. அந்த பெண்ணை ஆடை இல்லாமல் வெளியிலையும் வர முடியாத சுச்சுவேஷனில் இருந்த அந்த பெண்ணை வந்து கிட்டத்தட்ட 4 மணி அளவில் தான் அந்த பெண்ணை காவல்துறையினர் மீட்டெடுத்து மருத்துவமனையில் சேர்த்ததா இப்போ லேட்டஸ்ட்டாக செய்திகளில் சொல்கிறாங்க. அந்த இடத்துல வச்சு படுகாயத்தோடு இருந்த அந்த இளைஞரையும் அப்புறம் வந்து ஆடை இல்லாமல் இருந்த அந்த மாணவியுமே வந்து மாணவியை வந்து ஒரு பிரைவேட் ஹாஸ்பிட்டல்லையும் அந்த இளைஞரை வந்து ஒரு அரசு மருத்துவமனையிலையும் அட்மிட் பண்ணுறாங்க. இப்போ தீவிர சிகிச்சை பிரிவில் 2 பேரும் இருக்காங்க. இன்னைக்கு காலையில வரைக்கும் அந்த மாணவி மயக்கத்தில் இருந்ததாக தான் சொல்லப்படுது. ஸோ அந்த இளைஞரோட விவரம் பார்த்தீங்கன்னா, அந்த ஆட்டோமொபைல் சார்ந்து பிஸ்னஸ் பண்ணக்கூடிய ஒரு பின்னணி கொண்டவர் தான் அந்த இளைஞர். ஸோ இவங்க 2 பேருக்கும் எப்படி பழக்கம், அந்த இடத்துக்கு ஏன் இந்த இளைஞர் அந்த பெண்ணை கூப்பிட்டு வந்தாரு அப்படின்ற கேள்விலாம் இனி விசாரணையில வரும்னு வைங்க. பட் இப்போ வரைக்கும் இந்த சம்பவம் நடந்தது இதுதான். அந்த 3 பேரை இப்போ தேடிட்டு இருக்காங்க. இப்போ போலீஸ்க்கு மிகப்பெரிய சிக்கல் என்ன அப்படின்னா, அந்த இடத்துல சிசிடிவி கிடையாது. திருவள்ளூர் சம்பவம் நமக்கு தெரியும். திருவள்ளூர் சம்பவத்துலேயும் கிட்டத்தட்ட 10 நாளுக்கு மேலே குற்றவாளியை தேடினாங்க. அதுக்கு மெயின் ரீசன் வந்து சிசிடிவி அந்த இடத்துல இல்லை அப்படின்றது தான். அதே மாரி சிசிடிவில இருந்து ஒரு ஃபோட்டோவை வச்சே அவங்களால 10 நாள் கிட்ட ஆயிடுச்சு. ஸோ இதுதான் இப்போ நேற்று நடந்த சம்பவம். இப்போ அந்த 3 பேரையுமே காவல்துறை தேடிக்கிட்டு இருக்காங்க. முதல்ல 5 தனிப்படையை அமைச்சு தேடுறதா சொல்லப்பட்டுச்சு. இப்போ 7 தனிப்படையை அமைச்சிருக்காங்க. ஒவ்வொரு தனிப்படைக்குமே தலைமை வந்து ஒவ்வொரு காவல் ஆய்வாளரை நியமிச்சு அந்த தனிப்படையை இயக்குறாங்க. ஸோ இப்போ தீவிரமா தேடிக்கிட்டு இருக்காங்க. சரி, எப்படி தேட முடியும் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, இப்போ அந்த சம்பவம் நடந்த பகுதி இருக்கு இல்லையா, அந்த பகுதியிலேருந்து கிட்டத்தட்ட 100 மீட்டர் தூரத்துக்கு எங்கேயுமே சிசிடிவி கிடையாது. ஸோ ஒன்று, அந்த பகுதிக்கு எப்படி வந்திருப்பாங்க, இன்னொன்று அந்த பகுதியிலேருந்து எப்படி வெளியே போயிருப்பாங்க. ஸோ இந்த 2 விஷயத்தை தான் காவல்துறை நோட் பண்ணும். ஸோ இப்போ அந்த பகுதிக்கு வரக்கூடிய பாயிண்ட், அந்த ஜாயிண்டட் பாயிண்ட் என்ன, பாயிண்ட் பிளேஸ் என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, ஹோப் காலேஜ், அப்புறம் ஏர்போர்ட்டு, அப்புறம் சித்ரா சந்திப்பு, அதாவது சித்ரா ஜங்ஷன் சொல்றாங்க. ஸோ இந்த 3 பாயிண்ட்டை இணைக்கக்கூடிய வழி இருக்கு இல்லையா, ஸோ அந்த வழியில இருக்கக்கூடிய சிசிடிவியை செக் பண்ணணும். அது இல்லாம கோவை சிங்காநல்லூர் அப்புறம் ஒண்டிப்புதூர் வழியாகவும் இந்த பகுதிக்கு செல்ல முடியும்னு சொல்லப்படுது. ஸோ அந்த பாயிண்ட்டை இணைக்கக்கூடிய பகுதியையுமே சிசிடிவி செக் பண்றாங்க. மூணாவதா இது இல்லாம, இந்த 2 பகுதி இல்லாம சிங்கநல்லூர்லேருந்து மாற்றுப்பாதையும் ஒன்று இருக்கு இந்த பகுதிக்கு வர்றதுக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இந்த 3 பகுதியையும் ஜாயின் பண்ணக்கூடிய விஷயங்கள், ஸோ இந்த பகுதிக்கு வரக்கூடிய விஷயங்கள் எல்லா பகுதியிலையும் இருக்கக்கூடிய சிசிடிவியை செக் பண்றாங்க. ஸோ சிசிடிவி அந்த விஷயத்த ஹேண்டில் பண்ணுவாங்க அப்படின்னா, இதோட இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, அந்த காரை வந்து இந்த 3 பேரும் அடிச்சு உடைச்சிருக்காங்க. அந்த கார்ல இந்த 3 பேரோட கைரேகை பதிய வாய்ப்பு இருக்கு. கைரேகை நிபுணர்கள் வந்திருக்காங்க. ஃபாரன்சிக் டிபார்ட்மெண்ட்லேருந்து வந்து அதை செக் பண்றாங்க.
ஸோ இன்னைக்கு ஈவினிங்குள்ள, இன்னைக்கு நைட்டுக்குள்ள வந்து அந்த 3 பேரையும் நாங்கள் வந்து கைது பண்ணிடுவோம் அப்படின்னு காவல்துறை தரப்புலேருந்து சொல்லப்படுது. ஸோ ரொம்ப தீவிரமாக தேடுதல் நடத்திக்கிட்டு இருக்காங்க. ஸோ தடவியல் நிபுணர்கள் அங்கே வந்து ஆய்வு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு விஷயம் என்னன்னா, முதல்ல ஸோ அந்த வேலி பகுதியில் இருக்கக்கூடிய அந்த மாணவியோட ஆடைகள் வந்து இருக்கு, கிழிந்த நிலையில ஆடைகள் கிடைச்சிருக்கு அப்படின்ற மாதிரி செய்திகள்ல வர சொல்லப்பட்டுச்சு. ஆனா அதுக்கு காவல்துறை வந்து என்ன சொல்லியிருக்காங்க, இல்லை அந்த ஆடை வந்து மாணவியோட ஆடை கிடையாது அப்படின்றத சொல்லியிருக்காங்க. மாணவியோட ஆடை மாணவிட்ட தான் இருக்கு அப்படின்றதை உறுதிப்படுத்தியிருக்காங்க. அது இல்லாம கார்ல வந்து மாணவியோட துப்பட்டா அப்புறம் வந்து பர்ஸ் இதெல்லாம் வந்து கார்லேயே தான் இருந்திருக்கு. ஸோ அதையுமே வந்து நம்ம காட்சிகள்லையும் பார்க்க முடியுது. ஸோ அது வந்து இப்போ வந்து காவல்துறை தரப்புல அதுக்கு மறுப்பு தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இப்போ தீவிரமான விசாரணையில இறங்கியிருக்கு காவல்துறை. இது இல்லாம இப்போ நம்ம இது குறித்த தகவல் எடுக்கும்போது நியூஸ் தமிழ்ல ஒரு விஷயம் சொல்றாரு அந்த செய்தியாளர். அந்த செய்தியாளர் என்ன சொல்றாரு அப்படின்னா, அந்த டேட்டிங் ஆப்ஸ் இருக்கு இல்லையா, அந்த டேட்டிங் ஆப் ரிலேட்டடாகவும் காவல்துறை வந்து விசாரணை பண்றாங்க அப்படின்னு சொல்றாங்க.
இந்த நிலையில இந்த பகுதியை பொறுத்த வரைக்கும் குறிப்பாக Dating App என்று இருக்கக்கூடிய ஒரு ஆப் மூலமாகத்தான் இந்த மாணவிகளை காவல், அதாவது இந்த சமூக விரோதிகள் தொடர்பு கொள்வதாகவும், இந்த பீளமேடு கொடிசியா இந்த விமான நிலையத்திற்கு பின்புறம் இருக்கக்கூடிய இந்த பகுதி என இந்த பகுதிகளில் வைத்து அந்த இளம் பெண்கள் தவறான வழியில் நடப்பதாகவும் காவல்துறையினருக்கு தகவல் வந்திருக்கிறது. அந்த தகவலின் அடிப்படையில் தான் காவல்துறையினர் தொடர்ந்து அந்த ஆப்பில் யாரெல்லாம் தொடர்பில் இருக்கிறார்கள் என்ற அடிப்படையில் சைபர் கிரைம் போலீசார் உதவியுடன் அந்த ஆப்புகளை தீவிரமாக கண்காணித்து வருகிறார்கள்.
Dating App எப்படி இதுல இன்வால்வ் ஆகுது அப்படின்னு கேட்டா, இந்த மாதிரி பகுதிகளில் பெண்களை கூட்டு வர்றது வந்து இந்த டேட்டிங் ஆப் மூலமா பேசி பழகி அந்த பெண்களை இந்த மாதிரி பகுதிகளுக்கு தான் கூப்பிட்டு வந்து யூஸ் பண்ணிப்பாங்க இந்த சமூக விரோதிகள். ஸோ அந்த ஆங்கிள்லையுமே வந்து காவல்துறையை வந்து விசாரிக்கிறாங்க. டேட்டிங் ஆப்ஸில் இருக்கக்கூடிய ப்ரொஃபைல்ஸு, டேட்டிங் ஆப் யூஸ் பண்ணுறவங்க, இந்த மாதிரியான தகவலையுமே எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ லொக்கேஷனை வச்சு இப்போ வந்து அந்த ஆப்பு அந்த பகுதிகளை யூஸ் பண்ணுவாங்கல்ல. இப்போ ஆல்ரெடி வந்து ஆப் இருக்கு, அந்த ஆப் எடுத்துக்கிட்டீங்கன்னு வைங்க. இப்போ நானே இன்ஸ்டால் பண்ணி கூட காமிக்கிறேன். அந்த ஆப்பை இன்ஸ்டால் பண்ணீங்கன்னா நீங்கள் இருக்கிற பிளேஸ்ல இருந்து உங்களை விரும்பக்கூடிய நபர் எவ்வளோ தூரத்தில் இருக்காரு, இல்லை உங்களுக்கு மெசேஜ் பண்ணியிருக்கிற நபர் வந்து எவ்வளோ தூரத்தில் இருக்காரு அப்படின்றது முதற்கொண்டு அது வந்து நமக்கு ஷோ பண்ணும். ஸோ இந்த மாதிரி லொக்கேஷன்ஸை யூஸ் பண்ணி கூட காவல்துறை விசாரணை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. டேட்டிங் ஆப் ரிலேட்டடாகவும் இவங்களோட தொடர்பு இருக்கா அப்படின்ற கோணத்துல இவங்க விசாரணை செய்யப்படுறதா அந்த செய்தியாளர் சொல்றார். இப்போ இன்னொரு செய்தி என்ன அப்படின்னா, சம்பவம் நடந்த இடத்துல இருந்து ஒரு பைக்கை, அதாவது டூ வீலர் ஒன்றை பறிமுதல் பண்ணதாகவும் சொல்லப்படுது. சந்தேகத்தின் அடிப்படையில் அந்த டூ வீலர் அங்கேயே நின்றுருக்கு, யாருமே எடுக்காத நிலையில அந்த டூ வீலர் யாரோடது அப்படின்ற சந்தேகம் இருந்திருக்கு. அந்த டூ வீலரை பறிமுதல் பண்ணி பீளமேடு காவல்துறை காவல் நிலையத்தில் வச்சுருக்காங்க. ஆல்ரெடி ஸ்விஃப்ட் காருமே அங்கே தான் நிற்கிது. ஸோ இந்த டூ வீலர் பைக்குமே அங்கே நிற்கிது. ஸோ இது ஒரு முக்கியமான ஆதாரமாகவும் பார்க்கப்படுது. ஸோ இப்படிப்பட்ட இது இல்லாமல் செல்ஃபோன் டவர்ஸ், அங்கே அந்த பகுதியில் சம்பவம் நடந்த டைம்ல இருந்தக்கூடிய செல்போன் டவர் மூலமாகவும் செல்போன் சிக்னல்ஸ் மூலமாகவும் அந்த 3 பேரை ட்ரேஸ் பண்ணிக்கிட்டு சொல்லப்படுது. ஸோ இத்தனை இத்தனை ஆங்கிள் அந்த 3 பேரை காவல்துறை ரொம்ப தீவிரமாக தேடிக்கிட்டு இருக்காங்க. ஸோ கூடிய சீக்கிரத்தில் அந்த 3 பேரையும் கண்டிப்பாக கைது பண்ணிடுவாங்கன்னு நம்புவோம்.